வணக்கம். சிவகாமியின் சபதம் பகுதி நூற்றி தொண்ணூத்தி ஆறு. நம்ம பரஞ்சோதி சிவகாமி அம்மையார ஆயன சிற்பி கூட அனுப்பி வச்சுட்டு ஆதித்யவர்மர் இடத்துக்கு வர. இங்க ஆதித்யவர்மர் வேங்கையிலிருந்து வாதாபிக்கு வர படைகளை தடுத்து நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் படையோட நிற்கிறார். அப்போ நம்ம பரஞ்சோதி கொஞ்சம் படையோட ஆதித்யவர்மருக்கு இடத்துக்கு வரார். அந்த நேரத்துல வாதாபி படைகள் இங்க வந்து புலிகேசியும் இறந்துட்டாரு, வாதாபியும் எரிஞ்சிட்டு அப்படின்னு தெரிஞ்சோடனே அவங்க திரும்பி போலாம் அப்படின்னு பிளான் பண்ண நேரத்துல நம்ம பரஞ்சோதி ஷார்ட்கட் வழியா ஆதித்யவர்மர் இங்கே நிக்க சொல்லிட்டு அங்க வேங்கைக்கு போற படைகளை இங்க வந்து பிளாக் பண்ணிட்டாரு. அதனால அங்க இருந்த யானை படைகளும் குதிரை படைகளும் பல்லவ நாட்டுக்கே சொந்தமாயிருச்சு. இதை நம்ம மாமல்லர்ட்ட வந்து பரஞ்சோதி ஒப்படைக்காரு. அது மட்டும் இல்லாம நம்ம பரஞ்சோதிக்கு இந்த போர்ல மக்கள் செத்து அந்த ரத்தத்தை பார்த்தோம், வாதாபி எரிஞ்சது பார்த்தோம், எதுக்கு மனுஷங்க ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுட்டு சாகணும், பேசாம நம்ம ஒரு சிவபெருமானுக்கு தொண்டு செஞ்சா என்ன அப்படின்னு நினைக்கிறார். இதை எப்படி மாமல்லர்ட்ட வந்து சொல்றார், நான் வந்து சிவபெருமானுக்கு தொண்டு செய்ய போறேன் அப்படின்னு சொல்றார். இதை கேட்டோடனே மாமல்லரும் எதுவும் சொல்லாம விட்டுட்டார். நான் மாமல்லருக்கு முதல்ல தெரிஞ்சுது பரஞ்சோதி அப்பப்ப இதையா நினைச்சிட்டு இருக்காரு, அதனால அவர் கம்பல் பண்ணாம சரி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாரு. ஆனா நீங்க நாளைக்கு காலைல கண்டிப்பா கம்பம் நட்டுற விழாக்கு வந்து நீங்க தான் கம்பத்தை நட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம பரஞ்சோதியும் அதுக்கு ஓகேன்னு சொல்லிடுறாரு. அடுத்த நாள் காலையில வாதாபில அந்த கம்பம் நட்டு வைக்கிற விழாக்கு மாமல்லர், நம்ம பரஞ்சோதி, ஆதித்யவர்மர், மானவன்மன் இவங்க எல்லாரும் வராங்க. அந்த நேரத்துல மக்கள் எல்லாரும் மாமல்லரும் பரஞ்சோதியும் சேர்ந்து வந்தோடனே, அப்பா நல்ல வேளை உங்களுக்கு பிரச்சனை எதுவும் இல்லை, சண்டை போட்டவங்க எல்லாம் நம்ம நினைச்சோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க மாமல்லர் வந்து பேசிட்டு இருக்கும்போது மாமல்லர் சொல்றார், இந்த போர்ல பல்லவ சைன்யம் ஜெயிச்சதுன்னா அதுக்கு முக்கியமான காரணமே நம்ம பரஞ்சோதி தான். அதனால இந்த கொடிய நம்ம பரஞ்சோதி தான் ஏற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்றார். இதை கேட்டோன்னே மக்கள் எல்லாரும் சேனாதிபதி பரஞ்சோதி வாழ்க வாழ்க, மாவீரர் பரஞ்சோதி வாழ்க வாழ்க அப்படின்னு கோஷம் போடுறாங்க. நம்ம பரஞ்சோதியும் போய் அந்த கம்பத்தை ஏற்றி வைக்கிறார். அதுக்கப்புறம் மாமல்லர் போய் நம்ம சேனாதிபதியை கட்டி பிடிச்சிக்கிறார். அதுக்கப்புறம் சொல்றார், பரஞ்சோதி சிவபெருமானுக்கு தொண்டு செய்ய போறாராம் அப்படின்னு சொல்றார். இது வரைக்கும் மக்கள் எல்லாரும் கோஷம் போட்டுட்டு இருந்தாங்க. இதை கேட்டோடனே மக்கள் எல்லாருமே அமைதியாயிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில அந்த இடத்துக்கு பரஞ்சோதி வர்றாரு. அப்போ அவரு சேனாதிபதி பரஞ்சோதி மாதிரி ஓடையெல்லாம் போடல, ஒரு சிவனடியார் மாதிரி கழுத்துல ருத்ராட்சி கோட்டை, நெத்தில விபூதி எல்லாம் பூசிட்டு வந்திருக்காரு. மாமல்லர் வந்து யாருக்குமே சொல்லியிருந்தாரு, வீரர்களுக்கு வாலாவிலிருந்து எடுத்த தங்கத்தை மெல்ட் பண்ணி அதுல ஒரு தங்க காசு செஞ்சு அதுல சிங்கம் சிம்பிள பதிச்சு ஒரு வீரருக்கு மொத்தம் பத்து பொற்காசுகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த தளபதிகள் அவங்களுக்கெல்லாம் யானை அல்லது குதிரை எவ்வளவு சுமக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொற்காசுகள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம பரஞ்சோதி போனோடனே பரஞ்சோதியை பார்த்து மாமல்லர், பரஞ்சோதி நான் வந்து மாணவன்கிட்ட மாணவன்மா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு மானவன்மன், அண்ணா எனக்கு எங்க அப்பா ஆண்டு இலங்கை சிம்மாசனம் தான் வேணும், இது எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். அது மட்டும் இல்லாம ஆதித்யவர்மனுக்கு வேங்கையை நான் திருப்பி கொடுத்துட்டேன், அங்க அவன் ராஜ்யத்தை ஆளட்டும் அப்படின்னு சொல்றார். அதுக்கப்புறம் சேனாதிபதி, இந்த போரில் நம்ம ஜெயிச்சது காரணமே நீங்க தான், அதனால நீங்க கண்டிப்பா நான் கொடுக்கறது வாங்கி ஆகணும். இங்க மொத்தம் முப்பது குதிரைப்படை, முப்பதாயிரம் குதிரைப்படைகள், அறுபதாயிரம் யானை படைகள் இருக்கு. அதுல நீங்க அஞ்சாயிரம் குதிரையையும் பதினஞ்சாயிரம் யானைகளையும் கண்டிப்பா வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நீங்க வாங்குற அந்த குதிரை யானை எவ்வளோ பொற்காசுகள் சுமக்குமோ அந்த அளவுக்கு நீங்க கண்டிப்பா சுமந்தே கொண்டு போகணும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட என்ன பரஞ்சோதி, இல்ல பிரபு, எனக்கு இது எதுவுமே வேண்டாம், ஒன்னே ஒண்ணு மட்டும் போதும். உங்க மனசுல நான் இருக்கேன், அதுவே எனக்கு போதும். ஆனா எனக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் தாங்க, அதோ அப்படின்னு சொல்லி காமிக்கிறார். அப்போ அந்த இடத்த மாமல்லர் பாக்குறாரு. பார்த்தா வாதாபி கணபதி எங்க இருக்கு. உடனே மாமல்லரும் சரி எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் சேனாதிபதி, நீங்க என்ன சொன்னாலும் கண்டிப்பா ரெண்டு யானைகள், பன்னெண்டு குதிரைகள், அது சுமக்கிற தங்கங்களை நீங்க கொண்டு போய் தான் ஆகணும். அது மட்டும் இல்லாம நூறு வீரர்களையும் நீங்க கொண்டு போகணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் பரஞ்சோதி ஆ சரி பிரபு அப்படின்னு அதுக்கு ஒத்துக்கிறாரு. இப்போ வீரர்கள் எல்லாரும் சேனாதிபதி பரஞ்சோதி வாழ்க வாழ்க, மாவீரர் பரஞ்சோதி வாழ்க வாழ்க அப்படின்னு கோஷம் போடுறாங்க. நம்ம பரஞ்சோதி, நண்பர்களே, நான் இப்போ சேனாதிபதியும் இல்ல, தளபதி பரஞ்சோதியும் இல்ல, ஒரு சாதாரண சிவன் தொண்டர், சிறு தொண்டர். அந்த சிவபெருமானுக்கு தொண்டரா இருக்க போறேன் அப்படின்னு சொல்றார். இது கிட்ட எல்லா வீரர்களும் சிறு தொண்டர் வாழ்க வாழ்க, சிறு தொண்டர் வாழ்க வாழ்க அப்படின்னு கோஷம் போடுறாங்க. அப்படி எல்லாரும் கோஷம் போடுறாங்க. அவங்க போடுறதுல இந்த உலகமே அப்படி அசைக்கிற மாதிரி இருக்கு. அது நம்ம பரஞ்சோதி மறையிற வரைக்கும் கேட்டுட்டே இருக்கு. நம்ம பரஞ்சோதி அன்னைக்கு காலையிலே சிவ தொண்டர் வேஷத்துல வாதாபிலிருந்து கிளம்புறாரு. அன்னைக்கு மதியானம் மாமல்லர் கிளம்புறான்னு பிளான் வச்சிருக்காங்க. இதாங்க சிவகாமி சபதத்திலே நம்ம பரஞ்சோதி, எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச பரஞ்சோதி வர்ற கடைசி பகுதி.
சரி, அவ்வளோதாங்க எங்களை பாட்டு. நன்றி, வணக்கம்.